என் வேறு கிராமத்துனால் சிஆர்பிஎப்பில் தான் வேலை பார்த்துட்டுருக்கேன் ஜம்மு காஷ்மீரில் என் ஊர் பொண்ணு பக்கத்தில் நாராயணபுரம் கிராமம் என் வீட்டில் ஆண் எங்கள் அப்பா எங்கள் அண்ணன் எங்கள் அம்மா எங்கள் அம்மா இருபத்தி சாயங்காலம் மூன்றரை மணிக்கு மாடு போகும்போது யாரும் போட்டு உடச்சு மொத்த நாங்கள் எடுத்துகிட்டு போயிட்டேன் என் கல்யாணத்துக்காக சேர்த்து அஞ்சு மணி ரிட்டன் வந்து பார்க்கும் போது மொத்தம் போட்டு உடச்சிட்டு சாமான எடுத்துட்டு போயிட்டேன் நகை எல்லாத்தையும் ஆறு மணி எங்க அப்பா ஆடு மேய்ச்சிட்டு வந்து பார்க்கவும் அது வரும் நகையும் கூட இல்லைன்னு சொல்லிட்டு எங்க அப்பாவும் எங்க அம்மாவாக்க அது வேலைக்கு போயிட்டு ரிட்டன் வந்து பார்க்கும் போது அவங்க எழுதுட்டு இருந்தது பார்த்து கேட்டுட்டு போலீஸ் போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா ஜூன் மாசம் இருபத்தி நாலாம் தேதி நைட்டு மாதிரி நான் இருபத்தஞ்சாம் தேதி சி சொல்லிட்டு யாரும் வந்து எதுவும் பண்ணவே இல்லை பன்னெண்டு மணிக்கு தான் ஃபிங்கர் பிரிண்ட்டு கார்கெல்லாம் ஃபிங்கர் பிரிண்ட் எடுத்துகிட்டு போனாங்க எஃபிஆர் காப்பி கூட போடாமல் இருபத்தெட்டாம் தேதி தான் எஃப்ஐஆர் காப்பி போட்டு கொடுத்தாங்க நான் எல்லா விதத்துலேயும் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன் கேஸ் எந்த இடத்துல எதுவும் எதுவும் எடுக்க மாட்டேன்றாங்க பண்ண முடிய முக் நிக்கக்காக இருபத்தி ரெண்டு சவால்கைய பட்டு பாடுவ காசு அம்மாரி எடுத்துட்டு போயிட்டாங்க ட்ரை பண்ணி பாதிர யார் யாரும் கேட்பில்லையே வாச்சே எங்கனா சே